அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி இருபத்தொன்பது செப்டம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம் காலை எட்டரை மணி அளவு வரை, அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம், வஜ்ரம் சித்தி நாம யோகங்கள், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய விசேஷம், இன்றைக்கு வந்து மத்தியாஷ்டமி, அதாவது மகாலய பட்சத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். மகாலய பட்சமே முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா ஒவ்வொரு நாளும் முன்னோர் வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கான நல்ல நாள் தான். அதில் மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அபூர்வமான ஒன்று. இதில் இதற்கு முன்னாடி மகாபரணின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் பார்த்தோம், இது மத்தியாஷ்டமி. இது போல் இன்னமும் நிறைய நாட்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த மகாலய பட்சம்னு சொன்னால் பதினாறு நாட்கள் தொடர்ச்சியாக வந்து முன்னோர் வழிபாடு செய்யக்கூடியது, அவர்களுக்காக தர்ப்பணம் செய்யக்கூடியது, சிரார்த்தம் செய்யக்கூடியது, அதையே பலவாறாக அந்த சிரார்த்தத்தை செய்யக்கூடியதுன்னு சொல்லி அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இது போல் மகாபரணி, மத்தியாஷ்டமி, வெதீபாதம், அப்புறம் நவமி, தசமி இந்த திதியெல்லாம், திரையோதசி, சதுர்த்தசி இந்த திதியெல்லாம் ஒவ்வொரு விசேஷம்னு சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த நாட்கள்லாம் கடைபிடிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நாளாக மத்தியாஷ்டமின்னு இருக்குது. அதாவது அஷ்டமின்னு சொன்னால் அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது பிரதமையிலிருந்து திதி வந்து இருக்கிறது, பதினைந்து திதிகள். அமாவாசையில் போய் முடியும், பௌர்ணமியில் போய் முடியும். இந்த பக்கம் ஒரு ஏழு நாள் இருக்கும், இந்த பக்கம் ஒரு ஏழு நாள் இருக்கும். நடுவில் இருக்கிறது தான் அஷ்டமின்னு சொல்கிறது. அதனால் அது வந்து சிறப்பு வாய்ந்தது. எப்படி வந்து ஒரு ஆரம்பம் முதல் எண்ணிக்கைன்னு சொல்கிறது ரொம்ப விசேஷமானதோ, அதுபோல் இந்த நடுவில் வரக்கூடியதுன்னு சொல்லக்கூடியது விசேஷம்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த அஷ்டமின்னு சொல்லக்கூடியது மத்தியில் வரதில்லை, ரெண்டுத்துக்கு நடுவில், அதனால் மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாள் வந்து முன்னோர் வழிபாட்டை செய்யணும். இந்த முன்னோர் வழிபாடு செய்யும்போது நமக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்கும். ஒன்று, நமக்கு, நம்முடைய குலத்திற்கு, சந்ததியருக்கு அந்த முன்னோர் ஆசையானது கிடைக்கும். ரெண்டாவது, இறந்து போன குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு ஏதாவது கர்ம வினை பாக்கி இருந்து அவர்கள் அடைய வேண்டிய கதியை அடையாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்கு அந்த கதியை தருவதற்காக இது பயன்படும். இப்படி இந்த முன்னோர் வழிபாடுன்றது நமக்கு பலன் தருகிறது. இதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களில் நம்ம விளக்கம் கொடுத்துட்டு வரோம். அப்படியாக இந்த நாளில் வந்து நிறைய பேருடைய சந்தேகம் என்னவா இருக்குன்னா, இப்போ நிறைய பிள்ளைகள் இருக்கும்போது மூத்தவர் தலைச்சன் பிள்ளை, அவருக்கு தான் இந்த முன்னோர் வழிபாடு செய்வதற்கான பொறுப்பு வந்து முழுமையாக இருக்கிறது, அவர் தான் இதை செய்யணும் அப்படின்றது நிறைய பேர் நம்ம நினச்சிட்ருக்கோம். இது வந்து சரியான ஒரு விஷயந்தான். ஆனால் அப்படி அவருக்கு மட்டும்தான் பொறுப்புன்னு சொல்லி அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய இளையவர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி இருக்கக்கூடாது.
எல்லோரும் தான் செய்யணும். அப்போது ஒரு தந்தைக்கு நான்கு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் இறந்துட்டார் சொன்னால் நான்கு பேருக்குமே அந்த தந்தைக்கான பித்திரு கர்மாக்களை செய்ய வேண்டிய பொறுப்பு நூறு சதவீதம் இருக்கிறது. அந்த இடத்துல மூத்தவர் மட்டும் செய்தால் போதும்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம். அது வந்து தெரியாமல் நினச்சிட்டு இருக்கிறது அது தவறு. புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விஷயம் சொல்லலாம்னு சொன்னால், அப்பா வந்து இப்போ பத்து கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சுருக்கார். அப்போ மூத்த பிள்ளை அவர் தான் அப்பாக்கான கர்மா செய்ய போகிறார், அவரே மொத்தம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டுருவோமா? அப்படி விடக்கூடிய நிலை இருக்கிறதா? ஈக்குவலாக எல்லாம் அதை வந்து ஷேர் பண்ணிப்போம் இல்லையா, டிவைட் பண்ணிப்போம் இல்லையா? அப்படியாக செய்ய வேண்டிய கடமைகளையும் கூட நம்ம பங்கிட்டு கொள்ளணும். முடிந்தால் எல்லாருமே செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த மூத்தவர் செய்யும்போது போய் கலந்து கொண்டு அந்த இடத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. மிக விசேஷமான புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு இது போல் பித்திருக்களுக்கு அதுக்கான சிரார்த்தம் போன்ற விஷயங்கள்லாம் செய்து வந்துட்டால் அதன் பிறகு செய்ய வேண்டாம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. கட்டாயம் வந்து எல்லா காலங்கள்லையும் அதை செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. இது வந்து இன்றைய நாளின் சந்தேக நிவர்த்தியாக பார்த்தோம். இது மத்தியாஷ்டமின்றதுனால இன்றைய நாள் அந்த முன்னோர் வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு நிறைய தானங்களும் தர்மங்களும் கொடுக்கறது இன்னமும் சிறப்பு. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். ரிஷபராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு, கடகராசியில் சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன் புதன் கேது, துலா ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. ரிஷபராசியில் சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்றைய நாளில் இரவு எட்டு மணி அளவில் மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். செவ்வாய் வந்து இது நாள் வரைக்கும் கன்னி ராசியில் இருந்தார். அவர் வந்து நேற்றைய நாளில் துலா ராசிக்கு பயிற்சியாகி வந்துவிட்டார். அப்படி இந்த கிரகநிலைகளை கொண்டு இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, ராசிக்கு இரண்டு மூன்றாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இந்த நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், பணவரவு, பேச்சாற்றல், எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய காரிய சித்தி, காரிய ஜெயம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து சந்தோஷப்படுறதுக்கு, ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் முன்னேறுவதற்கு இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சுகாதிபதி சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறது. அதன் பிறகு வந்து மூன்றாம் இடத்துல போய் குருவோடு இணையிறது. இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண போகிறீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்கள் விடாமுயற்சி செய்ய போகிறீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பண வரவை பெறப்போகிறீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கான பண வரவை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். குடும்ப நபர்களுடைய ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ண முடியும்னா அது இன்றைய நாளில் நடக்கும். யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கிறதோ அதற்கான சரியான ஒரு தீர்வு இப்போது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கடன் பிரச்சனையோ வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பொதுவாக கஷ்டம் பிரச்சனைகளுக்கான தீர்வை தெரிந்து கொள்ளக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமைன்னு சொல்லக்கூடிய சந்தோஷமான பலனை பெறுகிறீர்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. காலையில் எட்டரை மணி அளவு வரைக்கும் இருக்கிறது. அதனால் காலை நேரத்திலே கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. பெரியவர்களுடைய ஆசி பலன் தரும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் முழுக்க காலை எட்டரை மணி அளவிலிருந்து நாள் முழுக்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தான் இருக்கும். அதனால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருக்கணும். இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசி, வழிகாட்டுதல், அறிவுரை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய சந்திரன் இன்று இரவு நேரத்தில் எட்டு மணி அளவில் ராசிக்குள்ளே வரார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து நிறைய நல்ல செலவுகளை செய்து புண்ணிய காரியங்கள், தர்ம காரியங்களை செய்து மனநிறைவு, திருப்தியை அடைய முடியும். இது வந்து வெளியில் செய்கிறது. அதே போல் குடும்பத்திற்காக செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்ற முடியும். பிள்ளைகளை அதிக பொருள் செலவு செய்து வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணுன்ற எண்ணம் கொண்ட பெற்றோருக்கு அந்த விஷயத்தில் ஏதாவது தடை பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். ஒரு சில பேருக்கு துர்லபமாக ஏதாவது பெரிய உடல் உபாதை இருந்து நிறைய பொருள் செலவு செய்தாதான் குணம் பெற முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்திற்கான பொருளும் கூட இந்த நாளில் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலனை பெறுவீர்கள், நல்ல பெயர் எடுக்க முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான பலன் கிடைக்க பெறுவீர்கள். நம்பிக்கையும் ஆரோக்கியமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுமையாகவும் நிதானத்தோடும் இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் பலன் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, லாப விரயஸ்தானங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைக்கு இருக்கும். அவர் தான் ராசியாதிபதி. லாபத்தில் இருக்கும்போது உச்சம், விரயபாவத்திற்கு வந்தாலும் குரு சேர்க்கை. அதனால் நிறைய பொருள் ஈட்டுறது, நல்ல விதமாக செலவு செய்கிறது, இந்த விஷயம் நடக்கும். நிறைய படிக்கிறது, நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, நிறைய முதலீடு போடுறது, நல்ல பிஸ்னஸாக இருந்து அது உங்களுக்கு கை கொடுத்து நிறைய ரிட்டர்ன்ஸ் அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இப்படியான பலனெல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதே போல் நம்ம வந்து பிறருக்கு உதவி செய்கிறது, தர்மம் கொடுக்கறது, தானம் செய்கிறது நிறைய செய்தாலும் கூட அது அவங்களிடத்துலேருந்து திரும்ப அப்படியே வரும்ன்ற எதிர்பார்ப்பு மட்டும் வைத்து கொள்ளக்கூடாது. சில விஷயங்களை நம்ம வந்து படிக்கிறோன்னா இதை படிக்கிறோம், இந்த வேலை கிடைக்கும், அப்படி செய்யலாம். ஆனால் அது போல் வந்து நம்ம தர்மம் பண்ணுறதுல எதிர்பார்க்கக்கூடாது. அப்படியாக நீங்கள் வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் உங்களை தாண்டி பலனை எதிர்பாராமல் சில நல்ல விஷயங்களையும் செய்யக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நல்ல பலனை பெற முடியும். பிறருடைய துணை உங்களுக்கு ரொம்ப அவசியம். பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அனுகூலமான நல்ல பலனை பெற முடியும். தேக ஆரோக்கியம் முக்கியம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். உங்களுடைய கல்வி உங்களுக்கு கை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கிறது. ஜீவன லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அவர் விரையாதிபதி. அதனால் வெளியூர் போயிட்டு ஒரு பலன் அடைஞ்சிட்டு வர்றது, ஒரு பிரயாணம் செய்யறது, பிரயாணத்திற்கான ஆயத்தங்களை செய்யறது, வெளிநாடு செல்வதற்காக உங்களை தயார்படுத்திக் கொள்வது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ராசியில் சூரியன், புதன், கேது மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. படிக்கிறதுக்காக உத்தியோக நிமித்தமாக நீங்கள் வந்து பிரயாணம் செய்யலாம், செலவு செய்யலாம், திட்டமிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதை விரிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ தாராளமாக செய்யலாம். அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரிய ரிஸ்க்கு, பெரிய கடன் இல்லாமல் மிகச்சரியாக திட்டமிட்டு படிப்படியான முன்னேற்றத்திற்காக முதலீடு போடுறது, பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறது போன்ற விஷயங்களை இந்த நாளில் தாராளமாக செய்யலாம். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலனை பெற முடியும். நினைத்ததை உறுதியாக இருந்து சாதிக்க முடியும். அதாவது ஒன்றை தொடங்கி பாதியில் விட்டுறக்கூடாது. கஷ்டமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்தால் பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பொருள் வரவு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் நல்ல காரியங்களை செய்ய போகிறீங்க, நல்லது படிக்க போகிறீங்க, நல்லது கேட்க போகிறீங்க, நல்லது பார்க்க போகிறீங்க. தர்ம கர்ம ஸ்தானங்களில் சந்திரன் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல மோட்சஸ்தானத்தில் சூரியன் புதன் கேதுவுடைய சேர்க்கை இருக்கிறது. அதனால் ஆன்மீக சம்பந்தமாகவோ முன்னோர் சம்பந்தமாகவோ தர்மம் செய்தோ நல்ல பலனை நீங்கள் இன்றைய நாளில் பெற முடியும். நல்லா படிக்க முடியும், நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். குரு உங்களை ஆசீர்வதிப்பது போல இன்றைய நாளில் உங்களால் நடந்து கொள்ள முடியும். இது படிக்கிற பிள்ளைகளுக்கு. உயர் அதிகாரி உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நடந்து கொள்ள முடியும். பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வாடிக்கையாளர் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி நடந்து கொள்ள முடியும். அதுதான் அந்த இடத்துல ஃபஸ்ட்டு விஷயம். இதெல்லாம் இன்றைய நாளில் நடக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைக்கு பெறுவீர்கள். பேச்சாற்றல் கை கொடுக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியம்தான் முக்கியன்றதை நினைவில் கொண்டு டைமுக்கு சாப்பிட்றது, சரியாக தூங்குறது, இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெறுவீர்கள். எதிர்கால நலன் கருதிய காரியங்களை இன்றைக்கு சிந்திக்க முடியும், செயல்படுத்த முடியும். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்றிரவு எட்டு மணி அளவில் ஒன்பதாம் இடத்திற்கு அவர் வந்து பிரவேசம் ஆகிறார். அப்போ நைட்டு எட்டு மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட எட்டாம் இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால பெரிய அளவிற்கு கெடுபலன் கிடையாது. சந்திரனுக்கு சாரம் கொடுக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்குள்ளே இப்போ இருக்கார். அதனால அந்த செவ்வாய் சம்பந்தமாக அந்த அதீதமான கோபம், உணர்ச்சி வசப்படுறது, இதை மட்டும் தவிர்த்தா போதுமானது. இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் சாதகமான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். அதாவது ஒரு திட்டமிட்ட செயல் உங்களுக்கு வெற்றியை தரும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தகுதிக்குண்டான விஷயங்களை செய்யும்போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஒரு சில பிறருடைய தூண்டுதல்னால அதிகமான ஆசை கொள்ளும் போது கொஞ்சம் தடைகள் உண்டாகும். விசாக நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால பெரியவரிடத்தில் ஆசையோ அல்லது ஒரு தர்மம் செய்துவிட்டோ இன்றைய நாளில் நீங்கள் வந்து பலனை அடைய முடியும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சந்திரனுடைய பார்வை ராசிக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இது தேய்பிறை காலமாக இருந்தாலும் கூட உச்சபலம் பெற்ற சந்திரன் ராசியை பார்க்கறது சிறப்பு. இரவு எட்டு மணி அளவில் எட்டாம் இடத்திற்கு போகிறார், சந்திராஷ்டமம் உண்டாகிறது. அப்போ குருவோடு சேர்ந்து விடுகிறார். அதனால் இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. பாக்யாதிபதி சந்திரனுடைய அனுகிரகம் இருக்கிறது. அதனால் ஒரு பிள்ளைக்கு எப்படி அப்பா சப்போர்ட்டாக இருப்பாரோ அப்படி இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆனால் தந்தை சொல்படி பிள்ளை கேட்கணும். எதெல்லாம் அவர் வேண்டான்றாரோ அதை தவிர்க்கணும். அப்படியாக இன்றைக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, சட்டத்திட்டம்னா உங்கள் குடும்பத்தில் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு இருக்கும், இதை தவிர்க்கணும்னு இருக்கும், அதை கடைபிடிக்கணும். நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது, இதுக்கெல்லாம் பர்மிஷன் இல்லைன்றது இருக்குது, அதெல்லாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. விசாக நட்சத்திர அன்பர்கள் பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது, கோபதாபம் சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடாது, பிறரிடத்தில் அன்பு செலுத்தணும் அல்லது தவிர்க்கணும். இதை வந்து கடைபிடிச்சா போதுமானது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். அதனால் வேகம் வேண்டாம், நிதானமாக செயல்பட்டால் நல்லது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோஜிதமாக இருக்கணும், செய்யக்கூடிய செயலில் கவனம் லயிக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப வந்து படிக்கிறது, வேலை பார்க்கறது நல்லது. தனுர் ராசி அன்பர்கள், அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் வந்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு கூட நல்ல பலன்கள் கிடைக்கலாம், நல்ல செய்தி கிடைக்க பெறலாம். புதுசாக ஏதாவது பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்ல பேர் எடுக்கணுன்ற எண்ணம் வந்தால் தாராளமாக செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. இந்த பலன் தசாபுக்தியும் சாதகமாக இருந்துவிட்டால் நூறு சதவீதம் நடந்துடும். பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து ஒருத்தருக்கு புக்தியோ தசையோ இப்போ நடத்திட்டு இருந்ததுன்னா இந்த நாளில் சொல்லக்கூடிய பலனை முழுமையாக பெற்று விடுவீர்கள். அதாவது நீங்களே வியக்கத்தக்க அளவிற்கு ஏதோ ஒரு நல்லது இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கப் போகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் முழுமையான பலனை பெற முடியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் பாடுபட்டு பலனை பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்திற்குன்னு ஒரு பேர் இருக்கும், அதனாலேயோ அல்லது நீங்கள் ஒரு நல்ல பேரை சம்பாரித்து வச்சுருப்பீங்க, அதனாலேயோ இன்றைக்கு பலன் கிடைக்க பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. உங்களுடைய பிள்ளைகள் வந்து நல்லா செட்டில் ஆகுறாங்க, நல்ல பலன் கிடைக்க பெறுறாங்க அப்படின்றது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க, எந்த உபாதையும் இல்லைன்றது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது இன்றைய நாளில் ஒரு டயக்னோசிஸ், ஒரு பரிசோதனை பண்ணுறீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லைன்றது தெரியும். பிரச்சனை இருந்தால் கூட அது வந்து ஒன்றும் பெருசாக பாதிக்கப்படுற அளவுக்கு இல்லை, சரியாயிடும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அப்படியாக பிள்ளைகள் சம்பந்தமாக, ஆரோக்கியம் சம்பந்தமாக நல்லது நடக்கக்கூடிய, நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கும் கூட இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு உங்களுடைய பெற்றோர் மகிழும்படியாக செயல்படுவீர்கள். திருவோண நட்சத்திர அன்பர்கள் ஆகார நியமத்தை கை கொள்ளணும். பேசுகிறதா இருந்தாலும் முடிவெடுக்கிறதா இருந்தாலும் சிந்தித்து செயல்படணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். புதிய இடங்களுக்கு சென்று கூட சாதிக்க முடியும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து முன்னேற்றம் வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும்போது கடன் அடைக்கிறதுக்கு கூடுதல் வருமானம் பெறலாம். அதே போல் ஏதாவது வழக்கு பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல ஏதோ ஒரு சப்போர்ட் உங்கள் பக்கம் கிடைக்கிறதுனால அதில் நீங்கள் ஜெயிக்கலாம். இப்படியான பலன் சொல்லலாம். இரவு நேரத்தில் ஐந்தாம் இடத்திற்கு சந்திரன் போய் குருவோடு சேர்றதுனால இன்றைய நாளில் புண்ணியம் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து எண்ணங்கள் இருக்கும். தர்மம் பண்ணணும், ஏதாவது ஆன்மீக வழிபாடு, எதிர்வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை இப்படிலாம் கொண்டாடணும், மகாலய அமாவாசைக்கு இந்த இடத்துல போய் இப்படியாக முன்னோர் வழிபாடு செய்யணும், இப்படி அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை செய்யணுன்ற எண்ணம் ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான அற்புதமான பலனை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொறுமையை கடைபிடிக்கணும், நிதானமாக இருக்கணும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பலன் தரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை தரும். பூர்வீகம் சம்பந்தமாக பூர்வீக சொத்தை செப்பனிடுறது, குலதெய்வ வழிபாடு சம்பந்தமாக போய் நம்ம செய்துட்டு வரணும்னு பிளான் பண்ணுறது, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு கலையாக இருக்கலாம், விளையாட்டு வித்தையாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம், அது வந்து இன்றைய நாளில் தொடங்கலாம். உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, நடைப்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, இன்றைய நாளில் தொடங்கி பாருங்கள். ரொம்ப காலம் விடாமல் உங்களால் அதை செய்ய முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய துணை இருக்கணும் அல்லது பிறரால் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். கடுமையான உழைப்பு கை கொடுக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் அறிவாற்றல், புத்திசாலித்தனம், அனுபவத்தின் மூலமாக மிகச்சிறந்த நற்பலன் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு மகாவியதீபாதம் அவிதவா நவமி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.